இது வந்து மரச்செக்கில் ஆட்டின எண்ணெய்ங்க. எல்லாமே வந்து மரச்செக்கிலேருந்து தான் ஆட்டுவோம். ஸோ இதில் எந்த ஒரு கலப்படமுமே இருக்காது. ஆமாம். அப்படியே பார்த்தீங்கன்னா பாரம்பரிய அரிசி வகை. ஸோ இது ஃபுல்லாமே பாரம்பரிய அரிசிங்க. ஸோ இது வந்து ரா மெட்டீரியல். தேன் திணைன்றது வந்து இந்த ரா மெட்டீரியல்லேருந்து என்னென்ன ஃபுட்டு பண்ண முடியுமோ அதெல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணுற இடம்.
ஓகே, வெற்றிலையில வந்துட்டு இங்கிருந்தா எடுத்து நீங்கள் அங்கே போகணும்.
அங்கேருந்தா பண்ணுவாங்க.
ஸோ கடை லொக்கேஷன் எங்கே சார்?
நம்ம குரும்பபாளையம் குமரன் ஹாஸ்பிட்டல் ஆப்போசிட்டுங்க.
ஆப்போசிட்.
ஆமாம்.
ஸோ இது இந்த திணை வகைகள்லாம் என்னென்ன சார்?
இது எல்லாமே வந்து மாப்பிள சம்பா அரிசிங்க.
Okay sir.
So கருப்பு கவுனி அரிசி, ராஜமுடி அரிசி, அங்கே பார்த்தீங்க இல்லையா முறுக்கு. ஸோ அது, அப்புறம் பிசினி அரிசி, அந்த கருங்குருவை, மைசூர் மல்லி, சிவப்பு கவனி, அந்த மாதிரி நிறைய ஐட்டங்கள் இருக்குது.
Ah okay sir.
ஸோ இது எல்லாமே வந்து நம்ம விவசாயிங்கிட்ட இருந்து தான் வாங்குவோம்.
வாங்க.
ஸோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற வகையில் விவசாயிங்கிட்ட இருந்து தான் வாங்குவோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா குதிரைவாலி இட்லி மிக்ஸு, ஸோ தோசை மிக்ஸு, அந்த மாதிரி எல்லாமே இருக்கும்.
ஸோ இந்த ரைஸ் எல்லாம் நம்ம எடுத்துக்கிறனால நம்ம ஹெல்த் வைஸ் என்ன பெனிஃபிட் இருக்குது சார்?
ரெட் ரைஸ்லாம் எடுத்துட்டிங்க அப்படின்னா ஃபேட் இருக்காது, சுகர்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணும். ஆமாங்க. ஸோ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதை நீங்கள் யூடியூப்பில் போட்டிங்கனாலே உங்களுக்கே வந்துடும்.
வந்துடும். ஸோ இப்போ நார்மலாக நம்ம வந்துட்டு எடுத்துக்கக்கூடிய ரைஸுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது.
டிஃப்ரெண்ட் இருக்கும். ஆமாம். இப்போ நம்ம இதில் வந்துட்டு பாலிஷ்லாம் எதுவுமே போட மாட்டோம். ஒரு டைம் பாலிஷ் பண்ணது மட்டும்தான் இருக்கும். ஸோ நம்மக்கிட்ட வந்து பூச்சி புழுலாம் இருக்கும், ஆனால் கெமிக்கல் இருக்காது.
ஆ இருக்காது.
ஸோ அதுதான் நம்மளோட மெயின் இது. அங்கே முன்னாடியே எழுதி போட்டிருப்போம், நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும்.
பார்த்தா தெரியும். ஓகே.
இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நட்ஸ் ஐட்டமுங்க. உலர் திராட்சை, பீனட்டு, பிஸ்தா, அந்த மாதிரி ஐட்டம்லாம் இருக்கும்.
ஆ
இது பார்த்தீங்கன்னா சிறுதானியங்கள், அரும் சிறுதானியங்கள்,
ஓகேங்க.
சிவப்பு சோளம், சாம புழுங்கல், குதிரைவாலி புழுங்கல், அந்த மாதிரிலாம் இருக்கும்.
ஸோ இப்போ பீப்புள் ரெஸ்பான்ஸ் எல்லாம் எந்த மாதிரி இருக்குது சார்?
இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா அதான் நான் உங்கள்கிட்ட சொன்னேன் இல்லையா, ஒரு தடவை வந்துட்டாங்கன்னாலே பிடிச்சிருது அவங்களுக்குன்னு சொன்ன மாதிரி ஒரு 70-80% வந்து மாறிட்டு தான் இருக்காங்க.
மாறிட்டு தான் இருக்கு.
ஆமாம், இந்த கொரோனாக்கு அப்புறத்துலேருந்து மாறிட்டு தான் இருக்காங்க.
கொஞ்சம் உடம்பு வந்து கொஞ்சம் ஆரோக்கியமாக வச்சுக்கணும்
ஆமாங்க. ஸோ நம்மளுக்கு அடிபட்டால் தான் தெரியும்.
தெரியும்.
ஸோ அந்த மாதிரி இப்போ மாறிட்டு தான் இருக்காங்க.
Next sir.
இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மளிகை பொருட்கள்ங்க. நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான பச்சை பயிறு, உளுந்து, வேற என்ன வேற என்ன மண்கட்டிய துவரம்பருப்பு, ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும். இதெல்லாம் வந்து மாவுங்க ஃபுல்லாக. ஸோ மல்டி மில்லட் முஸ்லி, அப்புறம் உளுந்தங்கஞ்சி ரெடி மிக்ஸு, கருப்பு கவுனி அரிசி கஞ்சி மிக்ஸு, ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குங்க.
Okay
ஃபுல்லாக மாவு. இது வந்து சத்து மாவுங்க. வேறு இங்கே பார்த்தீங்கன்னா ராகி மாவு, மலை ராகி, அப்புறம் கோதுமை மாவு, அந்த மாதிரிலாம் இருக்கும்.
ah ஓ
ஸோ அங்கே ரைஸ் பார்த்துருப்பீங்க, அதோட மாவுங்கள்லாம் இங்கே இருக்கும்.
இங்கே இருக்கு.
இதை நான் அந்த கருப்பட்டி சொன்னேன் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து நம்ம விவசாயிங்கிட்ட இருந்தா வாங்குறது.
ஆமாம் சார். நீங்கள் அங்கேருந்து வாங்கக்கூடிய ஐட்டம்ஸ் தான்.
ஆமாங்க.
பனங்கருப்பட்டி,
ஆ.
இது வந்து கரும்பு சர்க்கரைங்க. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அரிசி அப்பளம். இதோட என்னோடய ஃபேவரட் வந்து இதில் அரிசி அப்பளம் இருக்கும், அதுதான் என்னோடய ஃபேவரட்டுங்க.
அரிசி அப்பளம் இல்லைங்களா? ஓகே. இது என்ன ரேட்டுங்க சார்?
இது வந்து உங்களுக்கு 110 ரூபா வரும்.
110.
ஜவ்வரிசி வடகம் நிறைய பேர்த்துக்கு பிடிக்கும்.
ஓ! பிடிக்கும். ஓகே.
ஆமாம், இதான் நான் சொன்ன அந்த அரிசி அப்பளம்.
அரிசி அப்பளம்.
ஆமாங்க, இதோட ரேட்டு பின்னாடி இருக்கும் 190.
இதோடைய ரேட்டுங்க சார்? 90 ருபீஸ்.
6 மந்த்.
அது பெருசா வருங்களா சார்? எப்படி?
பெருசாக வருங்க.
ரொம்ப பெருசா வரும்.
இதுலேயே பாதியாக உடச்சி தான் நம்ம வீட்டிலேயே பண்ணுவோம்.
ஆ, பண்ண முடியும்.
ஆமாம், இந்த சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கெலாம் போட்டு சாப்பிட்டீங்கன்னா அருமையாக இருக்கும்.
ஓகேங்க. ஆ. ஆ. அவ்வளோ பிரமாதமா இருக்கும்.
ஆமாம்.
ம்.
ஸோ அதே மாதிரி இந்த நிறையவே இருக்குங்க. இந்த மிளகு அப்பளம், அப்புறம் புதினா அப்பளம்.
ஸோ இது மிளகு அப்பளம் உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியம் இல்லைங்களா?
ஆமாங்க, சாப்பிடும்போது இது வந்து புதினா அப்பளங்க.
அந்த மிளகோட ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ.
எல்லாமே 90 தான்.
ஆ, ஆ, ஆ.
அப்புறம் சுண்டக்காய், ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குங்க.
ஆ. ஓ!
நிறையா வடகம் இருக்குங்க, நிறையா ஃப்ளேவர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
Okay sir.
இது ஃபிங்கர் மில்லட் ராகி சேமியா.
ராகி சேமியா.
ஸோ இதே இதில் பார்த்தீங்கன்னா இது இருக்குது, பாஸ்தா இருக்குது, அப்புறம் நூடுல்ஸ் இருக்குது.
ஆ. Okay sir.
ஸோ அதுதான் வந்து இன்ட்ரெஸ்டிங்.
ஆ, ஆ. Okay sir.
நானும் வந்து ஒரு நாள் வீட்டுக்கு வாங்கிட்டு போனேங்க, நல்லா தான் இருந்துச்சு.
நல்லா தான் இருந்துச்சு.
ஆமாம், இந்த திணை சிறுதானிய பாஸ்தா.
Okay sir.
So குழந்தைங்களுக்குலாம் இதை நம்ம கொடுக்கும்போது ஆரோக்கியமாகவும் இருக்கும், நம்மளுக்கும் கொஞ்சம் மன நிம்மதி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஆரோக்கியமாக சாப்பிட்றோம் அப்படின்றது.
ஆ, ஆ. ஆ. ஆ.
வேற என்ன, இந்த சேமியா வகைகள் இதெல்லாம். இது பாஸ்தா ஃபுல்லாக.
ஓகேங்க. ஸோ நெக்ஸ்ட் அந்த செட்டில் இருக்கக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாம் இது ஸ்நாக்ஸ் ஐட்டம் இல்லைங்களா?
இது நூடுல்ஸ் சொன்னேன் இல்லைங்களா, இது நூடுல், Finger millet.
ஆமாங்க. ஆ. இந்த சைடெல்லாம் அந்த ஸ்நாக்ஸ் ஸ்வீட்ஸ்.
இந்த சைடு ஸ்வீட்ஸுங்க, ஸ்வீட்டு, சூப் ஐட்டம், கடலை மிட்டாய்.
ஆ. ஆ. கடலை மிட்டாய்.
ஆமாங்க,
ஓ. ஸோ கடலை மிட்டாயில் பார்த்தீங்கன்னா, கோவில்பட்டி கடலை மிட்டாய் கொடுக்குறீங்களா சார்?
இது வந்து எங்கேருந்து வருதுன்னு தெரிலண்ணா.
தெரியலைங்களா?
ஆமாம், இது நம்ம தேன் திணையிலையும் வந்து கடலை மிட்டாய் இருக்குது, எள்ளு மிட்டாய் இருக்குது, வெள்ளை எள்ளு மிட்டாய் அந்த மாதிரிலாம் இருக்குது.
இதை தெரில. ஆ. ஆ, ஆ. ஆ. ஓ. Okay sir.
இதெல்லாம் வந்து சூப்புங்க, ப்ரிசர்வேட்டிவ்ஸ்லாம் இல்லாத சூப்பு.
ஓ.
இது வந்து 3 பேர் குடிக்கலாம், கிராமத்து சூப்புன்னு சொல்லிட்டு.
ஓ. Okay sir.
நெல்லிக்காய் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து பிடிக்காது, எப்படிடா சாப்பிட்றது அப்படின்ற அந்த இது இருக்கும்.
ஆ. ஆ, ஆ, ஆ.
இது வந்து தேனில் ஊற வச்ச நெல்லி, ஸோ ஈஸியாக அது சாப்பிட்றலாம்.
ஓ! மலை நெல்லிக்காய்.
ஆமாம். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நாட்டு விதைகள்ங்க.
ஆ. ஓ!
இது நம்ம வீட்டில் விதைச்சி இது பண்ணிக்கலாம்.
ஓகேங்க. எல்லா கீரை வகைகளும் இருக்கு.
ஆமாங்க, எல்லாமே இருக்குது. மணத்தக்காளி, பாகல், மாதுளை, நூட்கோல், முருங்கைக்கீரை.
ஆ. ஓ! Okay sir.
இந்த சைடெல்லாம் ஹெர்பல் ஐட்டம்ஸ் வச்சுருக்கீங்களா சார்?
ஆமாங்க. ஸோ இது நம்ம கடையில் இன்னொன்று என்னென்னா, நம்ம தோட்டம் வச்சுருக்கோங்க.
ஆ.
ஜிகேஎஸ் நகரில் தோட்டம் இருக்குது.
Okay sir.
So அங்கே விளையிற தேங்காயில் தான் நம்ம தேங்காய் பாலே எடுப்போம்.
வேறு எடுப்பீங்க.
ஆமாங்க. இன்னொன்று அந்த கோவக்காய், சொரக்காய் அந்த மாதிரி வெஜிடபிள்ஸும் வரும்.
ஆ. ஆ.
வாரத்தில் வந்து செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை அப்படி வரும்.
ஓ. ஆ.
ஸோ அப்போ வந்து கஸ்டமருக்கு சொல்லிடுவோம், அவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க.
ஆ. பர்ச்சேஸ் பண்ண.
ஸோ இந்த ஆப்பிள்லாம் பார்த்தீங்கன்னா, என்ன ஊருக்கா ஆப்பிள்? என்ன ஊர்? ஊட்டி. ஓகே, அந்த ஊட்டிலேருந்து வர வச்சதுங்க.
ஆ.
இது கெமிக்கல் எதுவுமே இருக்காது.
இருக்காது.
ஆமாம்.
இதெல்லாம் ஹெர்பல் ஐட்டம்ங்களா?
இதெல்லாம் வந்து ஹெர்பல் ஐட்டங்க. இதெல்லாம் ஊறுகாய்.
ஆ.
A to Z இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம ரிலையன்ஸ் இதுக்கு போனோம்னா என்ன இருக்குமோ அது எல்லாமே இருக்குங்க.
ஆ, என்ன இருக்குமோ அது எல்லாமே நம்ம ஷாப்பில் இருக்குது.
ஆமாம்.
ஓகே சார், நம்ம ஷாப்புடைய கான்டாக்ட் நம்பர் என்ன சார்? ஆ.
7550355536
5536. ஓகே, இதுதான் நம்மளோட ஷாப்புடைய கான்டாக்ட்.
கான்டாக்ட் நம்பருங்க.
எனி டைம் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க.
அவைலபிளாக இருக்குங்க. மார்னிங் 9 o'clockலேருந்து நைட்டு 8:30 வரைக்கும் அவைலபிளாக இருக்கும்.
ஆ. அவைலபிள் தான்.
ஆமாம். ஸோ அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா புக்கு.
ஆ. ஆமாம், அதே பார்த்துலாம்.
ஓகேங்க. ஸோ இது வந்து புத்தகத்தை வாசியுங்கள், வாசிப்பதை நேசியுங்கள்னு சொல்லிட்டு இருக்கும்.
ஆ. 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 இது சேலுக்கு தான் இருக்குங்களா சார்?
எல்லாமே சேலுக்கு தான் சார். இப்போ கூட 2 புத்தகம் வாங்கிட்டு போனாங்க.
பொன்னியின் செல்வன் இருக்குங்களா?
பொன்னியின் செல்வன் இல்லை, ராவணன்.
இல்லை படம் பார்க்கல. சரி, அந்த கதையை படிச்சிடலாமே.
ஓ அப்படி, ஓகே. உணவை பற்றியும் இருக்கும்,
ஆ. நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை பற்றி இருக்கு.
அதை பற்றியும் இருக்கும், எல்லா பற்றியுமே இருக்கும்.
ஸோ நீங்கள் அந்த சாப்பாடோடு சேர்த்து நம்மளுக்கு வந்து ஒரு அறிவையும் கொடுக்குறீங்க.
கொடுக்கலாம். ஆமாங்க.
அதான் நீங்கள் பண்ணுறீங்க.
அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு எழுதியிருப்பாங்க பாருங்களேன்.
ஆ. ஆ.
இதை வச்சுக்கோங்க.
Okay sir. உள்ளே வரும்போதே ஒரு குழந்தைகளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு படிப்பினை கொடுக்குற மாதிரி தான் இருக்குது நம்ம கடையை இல்லைங்களா?
ஆமாங்க, ஆமாம், இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் எல்லாமே.
ஓ, Okay sir.
So இது வந்து பொண்ணுங்களுக்கு தேவையான சானிட்டரி பேட்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குங்க.
ஆ. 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 எல்லாமே இருக்குது. எல்லாமே ஒரு நேச்சுரலாக தான் இருக்குது.
ஆமாங்க, எல்லாமே வந்து ஆர்கானிக் தான்.
ஓகே.
நிறைய பேர் விரும்பி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ, ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாங்க.
Okay sir. Okay, நிறைய விஷயங்கள் எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க, சொன்னீங்க, தகவல் சொன்னீங்க.
ஓகே,
ஒரு இன்முகத்தோடு எங்களை வரவேற்று ஸோ இத்தனை நேரம் எங்ககிட்ட பேசுனதுக்கு மிக்க நன்றி சார்.
அதான்.
நன்றி.
நன்றிங்க, நன்றி.
இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இந்த கடையை நோக்கி ஒரு தடவை வந்து பாருங்கள். அந்த ஒரு welcome பண்ணக்கூடிய அந்த விதத்தை பார்த்தோன்னே நான் ரொம்ப ரசித்தேங்க. சரிங்களா? மற்றும் ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. லைக் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.